இன்பா த்ரீ சிக்ஸ்டி நேயர்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஹரிச்சந்திர மயானா காட். இந்த இடம் வந்துட்டு ஆல்ரெடி போன வீடியோவில் ஃபுல்லாக மென்ஷன் பண்ணி நான் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் அதில் இந்த வீடியோ பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் அந்த வீடியோவில் பாருங்கள். ஸோ அந்த வீடியோவோட தொடர்ச்சி தான் இந்த வீடியோ. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு சடங்களை சடலங்கள் வந்து எரிக்கிறதுக்காக தயார் நிலையில் வச்சுருக்காங்க. இந்த இடம் வந்து ஆல்ரெடி எரிஞ்சு முடிஞ்ச இடம். ஸோ இந்த இடத்துல இருந்துட்டு நம்ம அடுத்து எங்கே பயணிக்க போகிறோம், என்ன மாதிரி விஷயங்களை பார்க்க போகிறோம், என்ன நமக்கு நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ டைட்டிலில் இருக்கிற மாதிரி உங்களுக்கு இந்த இடத்துல வந்துட்டு ஒரு ஒரு மிராக்கல் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ இதை பாருங்கள். இப்போ இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ம ஹரிச்சந்திர மயான காட்டில் இருந்துட்டு நம்ம கொஞ்சம் தூரம் படகுல பயணித்து வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம படி ஏறிட்டு இருக்கிற இந்த இடம் வந்து கேதார் காட். கேதார் காட் அதாவது கேதார்நாதர் வந்துட்டு இந்த மடத்தில் வந்து வாழ்ந்ததாக சொல்கிறாங்க. அந்த இடத்துலேருந்து இந்த கங்கை நதியை வந்து வீடியோஸ் எடுக்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ அந்த கேதார்நாத் கோயிலுக்கு வந்துட்டு நம்மளுடைய கூட வந்த சக பக்தர்கள் உள்ளே போகிறாங்க. ஸோ உள்ளே போகிறப்போ வந்து பார்த்திங்கன்னா கேமரா அலோடு கிடையாது அப்படிங்கிறனால கேமரா வந்து நாங்கள் வெளியிலே வச்சுட்டு போயிட்டோம். ஸோ ஃபஸ்ட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு மறுபடியும் வந்துட்டு நம்ம ஹரிச்சந்திர மயான காட் பக்கத்தில் தான் வந்துட்டு எங்களுக்காக காத்திருந்த படகு வந்து இருந்துச்சு. ஸோ அந்த படகுல ஏறுறதுக்காக நாங்கள் அந்த இடத்துல வந்திருந்தோம். நம்ம போகிறப்ப எடுத்த அந்த சடலங்கள் வந்து இப்போ ஆல்மோஸ்ட் எரிஞ்சு முடிஞ்சிருச்சு. இந்த ரெண்டு சடலங்களும் எரிஞ்சு முடிஞ்சிருச்சு. ஸோ மறுபடியும் இந்த வீடியோஸ் வந்து எங்கேருந்து ஷூட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம் பயணிக்க இருந்த அந்த படகுலேருந்து தான் ஷூட் பண்ணியிருக்கோம். ஸோ இவங்க எல்லாருமே வந்து நம்ம கூட வந்திருந்த சக பக்தர்கள். ஸோ பாருங்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்ட்டு. இவங்க எல்லாமே நம்ம கூட வந்த சக பக்தர்கள். ஸோ இப்போ நின்று வந்துட்டு எல்லா விஷயத்த சொல்லிகிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம காசி சிவா சார். ஸோ அவரோட கைடன்ஸ் தான் ஃபுல்லாகவே எங்களுக்கு நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருக்காரு. இந்த இடத்துல வந்துட்டு எந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறது. அதாவது இந்த காசியில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய அகோரிகள் வாழ்வாங்க. ஸோ அகோரிகள் வந்து நிறைய கேட்டகரிஸ் இருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா காவி உடை அணிஞ்ச அகோரிகள் இருக்காங்க, கருப்பு உடை அணிஞ்ச அகோரிகள் இருக்காங்க, வெறும் அந்த சாம்பல் மட்டுமே பூசியிருக்கிற அகோரிகள் அந்த மாதிரி இருக்காங்க. ஸோ அவங்களுடைய வேரியண்ட்டை வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ காவி உடை அணிஞ்ச அகோரிகள் பார்த்தீங்க அப்படின்ட்டா கொஞ்சம் நம்ம அதாவது ஆன்மீகத்தில் வந்து அதிக நாட்டம் உள்ளவங்க அப்படிங்கிற மாதிரியும், இப்போ கருப்பு உடை அணிஞ்ச அகோரிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டு யாரோ ஒரு தனி நபர் வந்துட்டு அதாவது நம்ம வந்து தனியாக இருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சுட்டா அவங்க அவங்கள வந்துட்டு ஒரு சில மந்திரங்களால் அவங்கள மயக்கி வந்துட்டு அழைச்சிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி அவங்களுடைய மந்திர யாகத்துக்காக வந்து தன்னை வந்து வச அவங்கள வசப்படுத்திடுவாங்க அப்படிங்கிற மாதிரியும் சில விஷயங்கள் வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த இந்த படகுல நம்ம எல்லாருமே அதை கூர்ந்து கவனிச்சுட்டு இருந்தோம். அது போக வந்து அவருடைய அனுபவங்கள் நிறையா இருக்கும் இல்லையா? ஸோ அந்த விஷயங்கள் நாங்கள் இந்த மாதிரி போயிருந்தோம், அந்த மாதிரி நிறைய அகோரிகள் மாட்டியிருக்கோம், நாங்கள் வந்து தப்பிச்சு வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு நடந்த ஒரு ரியாலிட்டி சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் கடந்து நாங்கள் முடிச்சுட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா போட்டில் பயணம் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். இந்த இடம் பார்த்திங்கன்னா ஹரிச்சந்திரா மயானா காட். இந்த இடத்துல வந்துட்டு பிணங்கள் எரிய வைக்கிறதுக்கு சரியான இடவசதி இல்லை அப்படிங்கிறனால வந்து இப்போ ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம் அமைக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஃப்யூச்சரில் அது கண்டிப்பாக வரும். அடுத்து நம்ம தொடர்ந்து பயணம் செஞ்சுட்டே இருக்கும்போது நிறைய படித்துறைகள் வந்துச்சு. ஸோ அதில் அதில் ஒரு படித்துறை இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா நாரதர் காட். அதாவது நாரதர் காட். இந்த இடத்துல வந்துட்டு கணவன் மனைவி சேர்ந்தே குளிக்க மாட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா, சேர்ந்து இந்த நாரதர் காட்டில் குளித்தாங்க அப்படின்னா நாரதர் கலகம் உண்டாயிடும். அதாவது அவங்களுக்குள்ள சண்டைகள் அதிகமாக வரும், சீக்கிரமே டைவர்ஸ் ஆகிடும் அப்படிங்கிறது இது வரைக்கும் நடந்துகிட்ருக்கு. இந்த இடம் பார்த்திங்கன்னா ராஜா காட். ராஜா காட் அப்படின்னா சத்ரபதி சிவாஜி அவர்களுடைய படித்துறை அப்படிங்கிற இந்த இடத்துக்கு வந்து பெயரிட்டிருக்காங்க. இந்த இடத்துல எண்பத்தி நான்கு படித்துறைகள் இருக்குது. ஸோ ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு பெயர்கள் வந்து இதில் சூட்டியிருக்காங்க. ஸோ அடுத்து இந்த இடம் பார்த்திங்கன்னா டோபி காட். அதாவது அரசர்கள் வாழ்ந்த காலத்தில் அவர்களுடைய உடைகளை வந்து இந்த இடத்துல வந்து துவைக்கிறதுக்காக பயன்படுத்தினதாக சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் அந்த இடம் வந்துட்டு டோபி காட் அப்படின்ட்டு பெயர் பெற்றிருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து நிறையா படித்துறைகள் இருக்குது. நிறைய படித்துறைகளுக்கு ஒவ்வொரு சிறப்பு அம்சங்கள் இருக்குது. அடுத்து நம்ம பயணம் செஞ்சுட்டே இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் வந்துட்டு பாண்டே காட். பாண்டே காட் அப்படின்னா பஞ்ச பாண்டவர்கள் யுத்தவதம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களுடைய பிரம்மஹத்தி தோஷம் போகிறதுக்காக இந்த இடத்துல வந்து அவங்க குளிப்பாங்க அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல வந்து அந்த பெயரிட்டிருக்காங்க பாண்டே காட். ஸோ இந்த மாதிரி வந்து வரலாற்றில் வந்து நடந்திருக்கு. இந்த பாண்டே காட் அப்படின்றது இந்த போட்டுக்கு பின்பக்கம், அதாவது பசுமையாக அந்த புல்கள்லாம் விளைஞ்சிருக்கு பார்த்திங்களா? ஸோ அந்த இடம் தான் வந்து பாண்டே காட் அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னமுமே அந்த இடம் வந்துட்டு ரொம்ப அழகாக இருக்குது பார்க்க. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேமஸான ஹோட்டல் இருக்குது. ஸோ அந்த ஹோட்டல் வந்து பார்த்திங்கன்னா பிரிட்ஜ் ராமா அப்படின்னு ஹோட்டல். ஸோ இங்கே இருக்கிற போட்டும் வந்துட்டு அவங்க பயணம் செய்கிறதுக்காகவே இந்த போட் வந்து இருக்குது. ஸோ இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எக்ஸ்பென்சிவ். இந்த ஹோட்டலில் வந்து ஒரு நாளைக்கு வந்து தங்குறதுக்கு எப்படின்னா ஒரு நாள் வாடகை வந்து முப்பத்தி ஐயாயிரரூபா வருது. ஸோ இந்த ஹோட்டல் தான் அது. ஸோ பெரிய பெரிய விஐபிஸ், ஃபாரினர்ஸ், ஸோ இந்த மாதிரிலாம் வந்துட்டு இந்த ஹோட்டலில் தங்குவாங்க. ஸோ இந்த இடத்துல வந்துட்டு இது ரொம்பவே எக்ஸ்பென்சிவான ஒரு ஹோட்டல். ஸோ அந்த ஹோட்டலுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு காட் இருக்குது. ஸோ அது என்ன காட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் முல்சி காட். அதாவது முல்சி அப்படின்னா கவிஞர் அப்படின்ட்டு பெயர்.
அடுத்து இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆலியா பாய் காட், அதாவது காசி விஸ்வநாதர் ஆலயம் அமைத்தவருடைய படி படித்துறை அந்த இடம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர் மாரியம்மன் கோவில். ஸோ அந்த சிவப்பு கலராக இருக்குது இல்லைங்களா, ஸோ அதுதான் அந்த மாரியம்மன் டெம்பிள். இது வந்து தஸ்வமேதா காட். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா கங்கை ஆரத்தி நடக்குது இல்லைங்களா, ஸோ அந்த இடம் தான் அந்த தஸ்வமேதா காட். அந்த இடம் தான் உங்களுக்கு பாயிண்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். தஸ்வமேதா காட் வந்துட்டு இந்த இடத்துலேருந்து பார்க்க ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ராஜேந்திர பிரசாத் காட் அப்படின்ட்டு வரும். ஸோ தஸ்வமேதா பக்கத்துலேயே இருக்குது இந்த இடம். ஸோ இது முழுக்கவே வந்துட்டு அந்த கங்கை ஆரத்தி நடக்கும். இது ஃபுல்லாகவே பாருங்கள். இந்த இந்த நதியிலிருந்து பார்க்க அந்த இடம் எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள். அடுத்து நம்ம பயணம் செஞ்சுட்டே இருக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இறங்குற இடம் ஆல்மோஸ்ட் கிட்ட வந்துருச்சு. ஸோ அடுத்து அந்த ப்ளூ கலரில் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் இருக்க பார்த்திங்கன்னா மீராபாய் பக்த மண்டலி. ஸோ இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் மட்டும்தான் இருப்பாங்க. வீட்டை விட்டு வெளியே வர்ற பெண்கள், பசங்க சரியில்லை அப்படின்ட்டு அடித்து விரட்டுற சில வயதான முதியவர்கள், இந்த பெண்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து தங்கியிருப்பாங்க. இங்கே வந்து சாப்பிட்ற இடம், தங்க இடம், ஸோ இது எல்லாமே வந்து இந்த இடத்துல இலவசமாக கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் நாங்கள் இறங்குற இடம் வந்துருச்சு. ஸோ நாங்கள் போட்லேருந்து இறங்க இறங்குனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்ட்டா அன்னபூரணி டெம்பிள். ஸோ அன்னபூரணி டெம்பிளுக்கு போயிட்டு அன்னதானம் சாப்பிட போகணும். ஸோ அங்கே வந்துட்டு கும்பல் வந்து, அதாவது அதிகப்படியான கும்பல் இருக்கும். ஸோ அந்த இடத்துல அந்த இடத்துல வந்துட்டு கேமரா வந்து எங்களுக்கு அலோடு கிடையாது. ஸோ அதனால் எங்களால் கேமரா எடுத்துகிட்டு போக முடியல.
ஸோ அந்த டே வந்து நல்லபடியாக போச்சு. ஸோ ஈவினிங் பார்த்தீங்க அப்படின்னா எல்லோரும் சேர்ந்து குரூப்பாக ஒரு ஃபோட்டோ எடுத்தோம். குரூப்பாக எடுத்துகிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு கிளம்புறப்ப பார்த்தீங்கன்னா அன்றைக்கி நடக்கிற கங்கை ஆரத்தி நடந்துட்டு இருந்துச்சு. Thanks for வாட்சிங்.